Hello friends, welcome to Priya lifestyle channel. Today நம்ம பிரியா லைஃப் ஸ்டைல் சேனலில் யூடியூப்லேயே ஃபேமஸ் ஆகிட்டுருக்க மாதம்பட்டி ரங்கராஜ் அவங்களோட ரெசிபிஸ் தாங்க நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். டாக்டர் சிவராமன் மகளுக்கு மேரேஜ் அப்போ நம்ம மாதம்பட்டி ரங்கராஜ் பண்ண ரெசிபிஸ் தாங்க இதெல்லாம். என்னன்னு பார்த்தீங்கன்னா மாதுளை பொரியல், வெள்ளைச்சோள பணியாரம். அது நம்ம இன்னைக்கு எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துக்கலாம். இந்த ரெசிபி ஹெல்த்தியானதுங்க, அது போல் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ வந்து பார்க்குறதுக்கு முன்னாடி நியூவாக பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக நீங்கள் அப்போ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போது தான் நான் போடுற வீடியோ டெய்லியும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க இந்த வீடியோ போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம மாதுளை பொரியல் வந்து எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துக்கலாங்க. இதுக்கு நான் ஒரு பெரிய மாதுளம்பழம் வந்து எடுத்திருக்கேங்க. அதில் இருக்க தோலெல்லாம் வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது ஒரு பேன் எடுத்துக்கோங்க. ஒன் டீஸ்பூன் தேங்காய் எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா வெடித்ததுக்கப்புறமா அரை டீஸ்பூன் வெள்ளை உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். நம்ம போட்டிருந்த கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பு நல்லா கோல்டன் ப்ரௌன் கலருக்கு வந்ததுக்கப்புறமா ஒரு பெரிய வெங்காயம் சின்ன சின்ன பீசஸாக வந்து கட் பண்ணிட்டு இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை கொஞ்சமாக சேர்த்து இதை வதக்கி விட்டுக்கோங்க. நம்ம இந்த பொரியலுக்கு வந்து கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பெல்லாம் போட்டிருக்கிறது வந்து சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். இந்த பொரியலுக்கு தேவையான அளவு உப்பு போட்டு இதையும் வதக்கி விட்டுக்கலாம். இந்த பொரியலுக்கு மற்ற பொரியல் பண்ணுற மாதிரி உப்பு அதிகமாக சேர்க்காம கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. இந்த பெரிய வெங்காயத்துக்கு பதில் சின்ன வெங்காயமும் சேர்க்கலாங்க. அப்படி சேர்க்குறதா இருந்தால் ஒரு ஆறு சேர்த்துக்கோங்க. சின்னதாக பொடி பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. தேங்காய் துருவல் இப்போ டூ டேபிள் ஸ்பூன் சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். இதை ரொம்ப வதக்கணும்னு தேவையில்லைங்க, லைட்டாக வதங்கினா போதும். இப்போ ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க மாதுளையை வந்து சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். நம்ம ஃப்ளேமை வந்து ஆஃப் பண்ணிட்டு தான் இந்த மாதுளையை வந்து சேர்த்துருக்கோங்க. அப்போ அதோட சத்தெல்லாம் வந்து நமக்கு போகாது. எப்போதும் ஒரே மாதிரி பொரியல் பண்ணாமல் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் இருக்கவங்க ரொம்பவே லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஹெல்த்தியான மாதுளை பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம பாரம்பரியமான வெள்ளைச்சோள பணியாரம் எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துக்கலாம். இதுக்கு நான் ரெண்டு கப்பு வெள்ளைச்சோளம் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் வந்து இதை போட்டுக்கலாம். அரை கப்பு வெள்ளை உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். நீங்கள் எந்த கப்பால் சோளம் வெள்ளை உளுத்தம்பருப்பு அளந்தீங்களோ அதே கப்பால் ஒரு கப்பு இட்லி அரிசி இந்த மாதிரி போட்டுக்கோங்க ஒரு பாத்திரத்தில். இப்போ சோளத்தை நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். வாஷ் பண்ணிவிட்டு ஊற வைக்கிறதுக்கு தேவையான அளவு தண்ணி விட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு வெந்தயம் ஒன் டீஸ்பூன் இதில் போட்டுக்கோங்க. இப்போ அரிசியையும் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஊற வைக்கிறதுக்கு தேவையான அளவு தண்ணி விட்டுக்கோங்க. இது ரெண்டையும் மூடி போட்டு வச்சுருங்க. ஒரு ஃபோர் ஹார்ஸ் இது நல்லா ஊறட்டும். நமக்கு இப்போது ஃபோர் ஹார்ஸ் ஆயிடுச்சுங்க. நம்ம போட்டிருக்க சோளம், வெந்தயம், உளுத்தம்பருப்பு எல்லாமே நல்லா ஊறிடுச்சு. இப்போ இதை ஒரு மிக்சி ஜாருக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம்.
இப்போ கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா ஃபைனாக அரைச்சிக்கங்க. நம்ம அரைச்சதை பேட்ச் வைஸாகவே போட்டு அரைச்சிக்கோங்க. இப்போ நம்ம சோளம் அதெல்லாம் அரைச்சாச்சுங்க. நெக்ஸ்ட்டு வந்து அரிசி ஊற வச்சுருந்தோம்ல, அதை வந்து அரைச்சிட்டு எடுத்துகிட்டு வந்துக்கலாம். இப்போ நம்ம அரிசியும் அரைச்சாச்சுங்க. நம்ம சோள மாவு வச்சுருந்தோம்ல, அதுலேயே இந்த அரிசி மாவை வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த பணியாரத்துக்கு தேவையான அளவு உப்பு போட்டு கையால் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நம்ம இப்போது மாவு வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சுங்க. மாவோட கன்சிஸ்டன்சி காட்டுறேன் பாருங்கள் வீடியோவில், இப்படி தான் இருக்கணும் நமக்கு. இப்போ பணியாரத்துக்கு தேவையான அளவு மட்டும் மாவு எடுத்துக்கோங்க. பேலன்ஸ் இருக்கிறத நம்ம தோசையாகவும் ஊற்றிக்கலாங்க, அதுவுமே நல்லாயிருக்கும். இதை மூடி போட்டு வச்சுருங்க. ஒரு நாலு மணி நேரத்துக்கு புளிக்க வச்சுக்கலாம். நாலு மணி நேரமே இதுக்கு கரெக்டாக இருக்கும். ரொம்ப நேரம் புளிக்க வைக்கணும்னு தேவையில்ல இதுக்கு. நமக்கு இப்போது ஃபோர் ஹவர்ஸ் ஆச்சுங்க. மாவு வந்து நல்லா புளிச்சிருச்சு இப்போ நமக்கு. இதில் ஒரு பெரிய வெங்காயம் ஸ்மால் பீசஸாக வந்து கட் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கொத்தமல்லியும் கருவேப்பிலையும் நல்லா வாஷ் பண்ணிட்டு கட் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு ரெண்டு மீடியம் சைஸ் கேரட் எடுத்து இந்த மாதிரி சீவிட்டு போட்டுக்கோங்க. இந்த பணியாரத்துக்கு தாளிப்பு எப்படி ரெடி பண்ணுறதுன்னு இப்போ பார்த்துக்கலாம். பேன் எடுத்துக்கோங்க. இப்போது ஒன் டீஸ்பூன் ஆயில் விட்டுக்கோங்க. ஆயில் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா ஒன் டீஸ்பூன் கடுகு, அதே ஒன் டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு இப்போ சேர்த்துக்கோங்க. பத்து போல் முந்திரி சேர்த்து இதை நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற வரை வறுத்துக்கோங்க, கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரை. நமக்கு இப்போது நம்ம போட்டிருக்கிறது எல்லாமே கலர் சேஞ்ச் ஆகிடுச்சுங்க. இப்போ அரை டீஸ்பூன் பெருங்காயத்தூள் போட்டு ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த மாவோட சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நமக்கு இப்போது ஃபைனலாக மாவு வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம குழிப்பணியாரம் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ பணியாரம் கல்லை வந்து அடுப்பில் வச்சுக்கலாங்க. கல் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா எல்லா குழிலையும் எண்ணெய் வந்து ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக மாவு எடுத்து எல்லா குழிலையும் ஊற்றிக்கலாம். இப்போது இந்த பணியாரம் நல்லா வெந்து வரும்போது பார்த்தீங்கன்னா நல்லா வாசனையாக இருந்தது. நம்ம போட்டிருந்த கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, முந்திரி பருப்பு இதெல்லாம் நல்லா வாயில் வந்து கடிப்படும் போது இன்னும் அருமையாகவே இருந்தது. இந்த சைடு நமக்கு வெந்துருச்சுங்க. இதை நம்ம வந்து திருப்பி போட்டுக்கலாம். நார்மலாக நம்ம பணியாரம் பண்ணுறதை விட இந்த மாதிரி சிறுதானியத்தில் பணியாரம் பண்ணி பாருங்கள், ரொம்பவே ஹெல்த்தானது, டேஸ்ட்டும் வந்து சூப்பராக இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஹெல்த்தியான வெள்ளைச்சோள பணியாரம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த பணியாரம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்டாகவே இருக்கும். இந்த ரெசிபி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே புதுசாக இருக்கும். வீட்டில் இருக்கவங்களும் ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க.
இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தது தான் பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக பிரியா லைஃப் ஸ்டைல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்த வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுற வரைக்கும் உங்கள் Priya. Thank you so much for வாட்சிங். Bye bye friends.